முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி முப்பத்தி ஒன்பது ஆ. தலைப்பு செழிப்பு தங்குமிடம். Where does prosperity reside? Udyoga Parva section thirty-nine B. Mahabharata in Tamil. இது சேனோத்யோக பருவ தொடர்ச்சி முப்பத்தி ஒன்பது. இது விதுர நீதி பதினைந்து. இந்த பதிவின் சுருக்கம்: ஆலோசகனை பேணுதல். நூறு உயர் பிறப்பாளர்களை விட உயர்ந்தவன் எவன்? யாவருடைய நட்பு கெடுவதில்லை. புத்திசாலி ஒருவன் யாரை தவிர்க்க வேண்டும்? யாருடன் நட்பு கொள்ளக்கூடாது? யாருடன் நட்பு கொள்ள வேண்டும்? எவை வாழ்நாளை நீட்டிக்கின்றன? எவன் ஆண்மை நிறைந்தவன்? எவை செழிப்பை கொண்டு வரும்? எவன் பெரிய மனிதன்? யாரிடம் செழிப்பு தங்காது? செழிப்பின் வேர்கள் எவற்றில் இருக்கின்றது? இரக்கப்படத்தக்கவன் யார்? என்பன போன்றவற்றைச் சொல்லி பாண்டுவின் மகன்கள் மற்றும் தன் மக்களிடம் திருதராஷ்டிரன் பாரபட்சம் பார்க்கக்கூடாது என விதுரன் சொன்னது. இப்பொழுது Udyoga Parvam பகுதி முப்பத்தி ஒன்பது ஆ, செழிப்பு தங்குமிடம் இப்பதிவிற்குள் நுழைவோம். ஆலோசகர்களை பேணுதல். விதுரன் திருதராஷ்டிரனிடம் சொன்னான், கல்வியறிவு, அறம், ஏற்புடைய அதாவது இனிய தோற்றம், நண்பர்கள், இன்சொல் அதாவது இனிய பேச்சு, நல்ல இதயம் ஆகியவற்றைக் கொண்டு அறிவாளிகளை அதாவது ஞானிகளை வழிபடும் ஓர் ஆலோசகனை மன்னன் பேணி பாதுகாக்க வேண்டும். தாழ்ந்த பிறப்போ உயர் பிறப்போ கொண்டிருந்தாலும் கண்ணிய தொடர்புகளின் விதிகளை மீறாமல், மரியாதையை தாண்டாமல், அறத்தில் ஒரு கண் கொண்டு தர்மத்தை விரும்பி பணிவும் அடக்கமும் கொண்ட ஒருவன் நூறு உயர் பிறப்பாளர்களை விட உயர்ந்தவனாவான்.
கமுக்கமான, அதாவது ரகசிய நோக்கங்கள், இன்பங்கள், ஈட்டல்கள் அதாவது சம்பாதனைகள், அறிவீட்டல்கள் போன்ற அனைத்து காரியங்களிலும் யாவருடைய எந்த இருவர் அல்லது பலரின் இதயங்கள் உடன்படுகின்றனவோ அவர்களுக்குள் உள்ள நட்புக்கு எப்போதும் கெடுதல் உண்டாவதில்லை. புற்களால் மறைக்கப்பட்டிருக்கும் குழியின் வாய் போல தீய ஆன்மா கொண்ட மூடனை ஒரு புத்திசாலி தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அப்படிப்பட்ட மனிதனுடனான நட்பு நிலைக்காது. செருக்குடையவன், மூடன், கடுமையானவன், மூர்க்கன், நீதி வழுவியவன் ஆகியோருடன் அறிவுள்ள ஒரு மனிதன் நட்பை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. நன்றி, அறம் ஆகியவற்றைக் கொண்டு உண்மை நிறைந்து பெரிய இதயம் கொண்டு அர்ப்பணிப்புடன் இருந்து தனது புலன்களை தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பவன் தனது கண்ணியத்தை காத்துக்கொண்டு எப்போதும் நண்பர்களை கைவிடாமல் இருக்கிறான். அப்படிப்பட்டவனையே நண்பனாகக் கொள்ள விரும்ப வேண்டும். தங்களுக்குரிய பொருட்களில் புலன்நுகர் பொருட்களில் இருந்து புலன்களை முற்றிலும் விலக்குதல் மரணத்திற்கே ஒப்பானதாகும். அதேபோல அந்த பொருட்களில் புலன்களின் அதீத ஈடுபாடு தேவர்களையே கூட அடித்துவிடும். பணிவு, அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு அதாவது ஜீவகாருண்யம், மன்னிக்கும் குணம் அதாவது பொறுமை, நண்பர்களிடம் மரியாதை ஆகியவை வாழ்நாளை ஆயுளை நீட்டிக்கின்றன என்று கற்றோர் கூறியுள்ளனர். ஒருமுறை கையறு நிலையை அதாவது விரக்தி தந்த அறக்கொள்கை நோக்கங்களை அநியாயத்தால் கெடுக்கப்பட்ட ஒரு பொருளை உறுதியான தீர்மானத்துடன் நல்ல நியாயத்தால் முயன்று அடைபவனே உண்மையான ஆண்மை, உத்தம புருஷர்களின் விரதம் கொண்டவனாக சொல்லப்படுகிறான். அடுத்த தலைப்பு செழிப்பும் பொறுமையும். எதிர்காலத்தில் பயன்படுத்த வேண்டிய தீர்வுகளை அறிந்தவன் தற்காலத்தில் உறுதியான தீர்மானத்துடன் இருப்பவன் கடந்த காலத்தை கருத்தில் கொண்டு தொடங்கப் போகும் ஒரு செயல் எப்படி முடியும் என்பதை சரியாக எதிர்பார்ப்பவன் தனது நோக்கங்கள் அனைத்தையும் அடைகிறான்.
சொல், செயல், எண்ணம் ஆகியவற்றால் எவற்றை ஒரு மனிதன் தொடர்கிறானோ அவற்றை தானே அடைகிறான். எனவே ஒருவன் தனக்கு நன்மையை தரும் காரியங்களையே முயல வேண்டும். நன்மையை அடைந்த பிறகும் முயற்சி செய்வது, மங்கள திரவியங்களை தொடுவது, காலம், இடம், வழிவகைகள் அதாவது முறைகள் ஆகியவற்றின் தன்மைகளை அறிவது, அதாவது உதவியின் நிறைவை அறிவது, சாத்திரங்களை அறிவது, செயல்பாடு, ஒளிவு மறைவற்ற தன்மை, நல்லவர்களுடன் தொடர்ச்சியான சந்திப்புகள் ஆகியன செழிப்பையே கொண்டு வரும். நன்மை, ஆதாயம், செழிப்பு ஆகியவற்றின் வேர் விடாமுயற்சியே. விடாமுயற்சியுடன் மனவேதனைக்கு ஆளாகாமல் தனது நோக்கத்தை தொடர்ந்து செய்வதால் ஒரு மனிதன் முடிவிலாக மகிழ்ச்சியை அடைந்து உண்மையில் பெரிய மனிதனாவான். ஓ ஐயா திருதராஷ்டிரரே, பலமும் சக்தியும் கொண்ட ஒரு மனிதனுக்கு அனைத்து இடங்களிலும் எல்லா காலங்களிலும் மன்னிக்கும் தன்மையை, அதாவது பொறுமையை விட எதுவும் மிகுந்த மகிழ்ச்சியையும் நன்மையையும் தராது. பலவீனனோ அனைத்து சந்தர்ப்பங்களிலும் பொறுமையுடன் மன்னிக்கும் தன்மையுடன் இருக்க வேண்டும். சக்தியுள்ளவன் அறநோக்கத்தால் மன்னிப்பவனாக பொறுமையுள்ளவனாக வேண்டும். வெற்றியையும் தோல்வியையும் சமமாக கருதுபவன் இயல்பாகவே மன்னிக்கும் தன்மையுடன் இருக்கிறான். அறத்திற்கும் பொருளுக்கும் பழுது ஏற்படுத்தாத நிறைவை அடைய ஒருவன் இன்பத் தேடலை நிச்சயம் தொடர வேண்டும். எனினும் புலன்களில் முழுதாய் ஈடுபட்டுவிட்டு மூடனைப் போலவும் அவன் நடந்து கொள்ளக்கூடாது. துயரத்தால் துன்புறுத்தப்படுபவன், தீய வழிகளுக்கு அடிமையாக இருப்பவன், இறைமையை அதாவது பரமாத்மாவை மறுப்பவன், நாத்திகன், சோம்பேறி, புலன்களை தனது கட்டுப்பாட்டில் வைக்காதவன், முயற்சியற்றவன் ஆகியோரிடம் எப்போதுமே செழிப்பு தங்காது.
அடக்கமாக இருக்கும் எளிமையான மனிதன் தனது பணிவால் பலவீனமானவனாக கருதப்பட்டு தவறான அறிவு படைத்தவர்களால் துன்புறுத்தப்படுகிறான், அதாவது அவமதிக்கப்படுகிறான். அளவுக்கு அதிகமான தயாளன், அளவில்லாமல் தானமளிப்பவன், மிதமிஞ்சிய துணிவுள்ளவன், கடுமையான நோன்புகளை பயில்பவன், அறிவில் செருக்குடையவன் ஆகியோரிடம் கொண்ட பயத்தினால் செழிப்பு எனும் லட்சுமி தேவி அவர்களை அணுகுவதே இல்லை. அதிக குணம் கொண்டவனிடமும் நற்குணமே அற்றவனிடமும் செழிப்பு தங்குவதில்லை. அனைத்து அறங்களின் சேர்க்கையை அவள் விரும்புவதில்லை. அதே போல எந்த அறங்களும் அற்றவர்களிடமும் அவள் மகிழ்ச்சி கொள்வதில்லை. கண் பார்வையற்ற குருட்டு பசு போல செழிப்பானவள் குறிப்பிடத்தக்கவனாக இல்லாதவனிடம் கூட தங்குகிறாள். அதாவது யாரிடம் தங்குவாள் என தெரியாது. வேதங்களின் கனிகளே, அதாவது பயன்களே, நெருப்பின் முன் செய்யப்படும் ஹோமச் சடங்குகள். நல்ல மனநிலை மற்றும் நடத்தையின் கனிகளே சாஸ்திரங்களின் அறிவு. கல்வி இன்பமும் வாரிசுகளும் பெண்களின் கனிகள். இன்பமும் ஈகையும் செல்வத்தின் கனிகள். பாவத்தால் ஈட்டப்பட்ட செல்வத்தை கொண்டு தனது செழிப்பை பாதுகாக்கும் நடவடிக்கையை நடவடிக்கைகளை செய்யும் ஒருவன் அக்காரியத்திற்காக பாவத்தால் விளைந்த பொருட்களை பயன்படுத்தியதன் விளைவாக அதன் செழிப்பின் கனிகளை, அதாவது பயன்களை அடுத்த உலகில் பெறமாட்டான். பாலைவனங்கள் அல்லது ஆழ்ந்த கானகங்கள் அல்லது அடைவதற்கரிதான கடுமை நிறைந்த இடங்கள் ஆகியவற்றின் மத்தியிலும் அனைத்து விதமான அச்சங்கள் மற்றும் ஆபத்துகளின் மத்தியிலும் அல்லது தன்னை தாக்கப்போகும் மரண ஆயுதம் ஓங்கப்பட்டிருந்தாலும் மனோபலம் கொண்ட ஒரு மனிதன் அவற்றுக்கு முன்னிலையில் அச்சத்தை அடைவதில்லை. அடுத்தது செழிப்பின் வேர். முயற்சி, தற்கட்டுப்பாடு அதாவது சுய கட்டுப்பாடு, திறன், கவனம், உறுதி, நினைவு அதாவது ஞாபக சக்தி, முதிர்ச்சியுடன் தீர்மானித்த செயல்களின் துவக்கம் ஆகியவையே செழிப்பின் வேர் என அறிவீராக.
தவங்களே துறவிகளின் பலம், வேதங்களே அதை அறிந்தவர்களின் பலம், பொறாமையே தீயவர்களின் பலம். அதே போல மன்னிக்கும் தன்மையே, அதாவது பொறுமையே அறம் சார்ந்தவர்களின் பலமாகும். நீர், கிழங்குகள், பழங்கள், பால், தெளிந்த நெய் அந்தணரின் விருப்பம், ஆசானின் உத்தரவு, மருந்து அதாவது ஔஷதம் ஆகிய எட்டும் நோன்பை அழிக்காதவையாகும். எது தனக்கு கெடுதலாக இருக்கிறதோ அதை அவன் வேறு ஒருவனுக்கு செய்யக்கூடாது. சுருக்கமாக இதுவே அறம் எனப்படுவதாகும். பிறவகை அறங்களும் இருக்கின்றன, ஆனால் அவை உறுதியற்றவை. கோபத்தை மன்னிக்கும் தன்மையால் அதாவது பொறுமையால் வெல்ல வேண்டும். தீயவர்களை நேர்மையால் வெல்ல வேண்டும். கஞ்சனை கொடையாலும் பொய்யை உண்மையாலும் வெல்ல வேண்டும். பெண்கள், ஏமாற்றுக்காரன், சோம்பேறி, கோழை, மூர்க்கன், பலத்தில் செருக்குடையவன், திருடன், நன்றி மறந்தவன், இறைமறுப்பாளன் அதாவது நாத்திகவாதி ஆகியோரை ஒருபோதும் நம்பக்கூடாது. பெரியோரை மரியாதையாக வணங்கி முதிர்ந்தவர்களுக்கு பணிவிடை செய்பவனின் சாதனைகள் வாழ்நாளின் அதாவது ஆயுளின் அளவு, புகழ், சக்தி ஆகிய நான்கும் எப்போதுமே பெருகுகிறது. வலி நிறைந்த முயற்சி இல்லாமல் அடைய முடியாத பொருட்களிலோ, நோகாமல் கிடைக்கும் அரிய பொருட்களிலோ, நீதியை தியாகம் செய்வதிலோ, எதிரியிடம் தலைவணங்குவதிலோ உமது இதயத்தை செலுத்தாதீர். அடுத்த தலைப்பு இரக்கப்படத்தக்கவன். அறிவில்லாத மனிதன் இரக்கப்படத்தக்கவன். கனியற்ற கல்வி இரக்கப்படத்தக்கது. ஒரு நாட்டில் உணவற்று இருக்கும் மக்கள் இரக்கப்படத்தக்கவர்கள். மன்னன் இல்லாத நாடு இரக்கப்படத்தக்கது. உடல் கொண்ட உயிரினங்களின் வலிக்கும் பலவீனத்திற்கும் தோற்றுவாய்களாகும் இவை. குன்றுகள் மற்றும் மலைகளுக்குச் சிதைவை உண்டாக்கும் மழை, பெண்களுக்கு வேதனையை உண்டாக்கும் இன்பமின்மை, இதயத்திற்கு கணையாகும் கடுஞ்சொற்கள், வேதங்களின் களங்கமான கல்லாமை, அந்தணர்களிடம் நோன்பின்மை, பூமிக்கு பூமியின் களங்கமான வாக்லீகர்கள், மனிதர்களின் களங்கமான பொய்மை, அரிய பொருட்களின் மீது கற்புடைய பெண்களின் ஆர்வம், பெண்களுக்கு வீட்டை விட்டு வெளியேறுதல் களங்கம், தங்கத்தின் களங்கம் வெள்ளி, வெள்ளிக்கு ஈயம், ஈயத்திற்கு காரியம், காரியத்துக்கு களங்கமான பயனற்ற கசடுகள் ஆகியவை ஒவ்வொன்றுக்கும் பலவீனத்தையும் வலியையும் தரும். படுப்பதால் உறக்கத்தையும், ஆசையால் பெண்களையும், எரிபொருளால் அதாவது விறகினால் நெருப்பையும், குடிப்பதால் மதுவையும் ஒரு மனிதனால் வெல்ல முடியாது. நண்பனை தானத்தாலும் எதிரிகளை போரினாலும் மனைவியை உணவு மற்றும் பானங்களாலும் வென்றவனுக்கு வாழ்வு பயனுள்ளதே. ஆயிரம் உள்ளவர்களுக்கும் ஆயிரம் உள்ளவர்களும் வாழ்கிறார்கள், நூறு உள்ளவர்களும் வாழவே செய்கிறார்கள். ஓ திருதராஷ்டிரரே, ஆசையை துறப்பீராக. ஏதாவது ஒரு வழியில் தங்கள் வாழ்வை பராமரிக்க முடியாதவர்கள் என்று யாரும் இல்லை. இந்த பூமியில் இருக்கும் உமது நெல், கோதுமை, தங்கம், கால்நடைகள், பெண்கள் ஆகிய அனைத்தும் ஒரு மனிதனை கூட மன நிறைவு கொள்ளச் செய்யாது. இதை நினைவில் கொண்டே அறிவாளிகள் உலகளாவிய ஆளுகை இல்லை என்பதற்காக எப்போதுமே வருந்துவதில்லை. ஓ மன்னா திருதராஷ்டிரரே, நான் மீண்டும் உமக்குச் சொல்கிறேன். பாண்டுவின் மகன்கள் மற்றும் உமது மகன்கள் ஆகிய உமது பிள்ளைகளின் மீது சமமான நடத்தையை கடைபிடிப்பீராக. அவர்களுக்குள் பாரபட்சம் பாராமல் இருப்பீராக என்றான் விதுரன். இத்துடன் Udyoga Parva பகுதி முப்பத்தி ஒன்பது ஆ செழிப்பு தங்குமிடம் இப்பதிவு நிறைவுற்றது.